உதகை YMCA மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியில் 28/3/2024 வியாழக்கிழமை பள்ளியின் 34வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக CSI Trinity ஆலய போதகர் ஜெரி ராஜ்குமார் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி தமிழ்த்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். 2023-2024ஆம் வருடத்தில் கல்வி மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்கப்படுத்தினர். இதில் ஆசிரியை உமா மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார். இதில் பள்ளியின் ஆண்டறிக்கையை பள்ளி தலைமை ஆசிரியை எப்சிபா சமர்ப்பித்தார். இவ்விழாவில் பள்ளி குழந்தைகளின் இசை, நடனம், நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இவ்விழாவில் CSI Trinity ஆலய போதகர் ஜெரி ராஜ்குமார், YMCA செயலாளர் மேக்ஸ் வில்லியட் ஜெயபிரகாஷ், YMCA மழலையர் மற்றும் தொடக்கப் பள்ளியின் தாளாளர் SF Charles, பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை YMCA பள்ளியின் ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழாவில் நிகழ்ச்சிகளை ஆசிரியர்கள் ஜாக்கியா, ஷாலினி, பிரியங்கா, கௌசல்யா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். முடிவில் ஆசிரியை ஷானு நன்றி கூற நாட்டு பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
School Annual Day. It is honor for me to deliver the welcome speech for this annual day program. Today's children are the future. Any further, I am delighted to thank the presence of you all. We extremely delighted and honored to have you all here today.